Namaskaram, Meenakshi Dasan பேசுகிறேன். Aalayam Arivom பகுதி எழுபது மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி சொல்லிட்டு வரேன். இன்று சித்திரை திருவிழா மூன்றாம் திருநாள், அதாவது உலக பிரசித்தி பெற்ற சித்திரை திருவிழா மதுரையில் நடந்துட்டு வருது. அதில் இன்னைக்கு மூன்றாம் நாள் உற்சவம். இன்று காலை மீனாட்சி சுந்தரேஸ்வரால் கோவிலிலிருந்து புறப்பட்டு தங்க சப்பரங்களில் தனித்தனியாக ரெண்டு தங்க சப்பரத்தில் புறப்பட்டு நான்கு மாசி வீதிகளில் உலா வருவா. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் கோவிலுக்குள்ள இருக்கிற கல்யாண சுந்தர முதலியார் மண்டகப்படி அப்படின்னு ஒரு மண்டகப்படிக்கு எழுவா. இந்த மண்டகப்படி எங்க இருக்கு அப்படின்னா, கோவிலுக்குள்ள பழைய கல்யாண மண்டபம்னு ஒன்று இருக்கு. அங்கதான் ஆதி காலத்துலலாம் வந்து கல்யாண உற்சவம் நடந்துட்டு இருந்தது. இப்போ வந்து கல்யாணம் முடிஞ்சு ரிசப்ஷன் அந்த அந்த மண்டபத்துலாம் நடக்கிறது. அந்த பழைய கல்யாண மண்டபத்துக்கு கொஞ்சம் உள்ள போனேன் அப்படின்னா ரைட் ஹேண்ட் சைடில் இந்த மண்டபப்படி இருக்கு, கல்யாண சுந்தர முதலியார் மண்டபப்படின்னு இருக்கு. அந்த மண்டபத்துல தான் எனக்கு ஏழுவா. காலையில திருவீதி உலா முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மண்டபத்துக்குள்ள போயிடுவா. அதுக்கப்புறம் திருமஞ்சனம் ஆகும். அப்புறம் அலங்காரம் ஆகி இன்று இரவு சுமார் ஏழு மணி அளவில் கைலாச பர்வத வாகனம், காமதேனு வாகனம் திருவீதி உலா. அதாவது சிவபெருமான் கைலாச பர்வதத்துல ராவணேஸ்வர வாகனமான கைலாச பர்வத வாகனத்துல வீதி உலா வருவர். பின்னாடி அம்பாள் வந்து காமதேனு வாகனத்துல வீதி உலா வருவா. தங்கத்துல ராவணேஸ்வரன், அதற்கு மேல வெள்ளி பனிமலைன்னு சொல்ற மாதிரி அழகா வெள்ளியில கைலாசமலை, அதற்கு மேல சிவபெருமான் பிரியாவடை சகிதமா ஏழுவர். அம்பாள் கம்ப்ளீட்டா ஸ்வர்ணத்தால் ஆன தங்கத்தால் ஆன காமதேனு வாகனத்துல திருவீதி உலா வருவா. ஆச்சரியமா இருக்கும் பார்க்கறதுக்கு ரெண்டு பேரும். அதாவது இந்த மூன்று அப்படிங்கிற விஷயங்களுக்கே நிறைய இருக்கு நம்மளுடைய சம்பிரதாயத்துல. ஆனா ஒரு சின்ன எக்ஸ் ஒரு அதுல ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன். அதாவது மூ திருக்காலம் அப்படின்னு நிறைய மூணை வச்சு நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. ஒரே ஒரு மட்டும் சொல்றேன். முக்குணங்கள் அப்படின்னு உண்டு. அதாவது சத்வம், ரஜஸ், தமஸ் அப்படின்னு மூன்று குணங்கள். அதாவது சத்வகுணம், சாத்வீக குணம் சொல்லுவா தெரியுமா? சாத்விக் குக்கிங் அப்படி இப்படிலாம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுத்து. சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம் ஆக இந்த மூன்று குணங்கள் நம்மளுடைய உடம்புல வந்து எப்பவுமே நம்மளுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ்ல இருந்துகிட்டே இருக்கும். எந்த நாள் எடுத்துட்டாலுமே இந்த மூன்று குணங்கள் ஒரு மனிதனுக்கு இருக்கும். ஆனா அந்த மூணோட ப்ரப்போர்ஷன் என்னன்னு பார்க்கணும். முதல்ல மூணு என்னென்னு பார்ப்போம். சத்துவம் அப்படின்னா நல்லது, நல்ல குணம்னு அர்த்தம். அதாவது சுத்த சத்துவமயமான திருமேனி அப்படிம்பா. அந்த மாதிரி ரொம்ப அப்படியே சாத்வீகமா அமைதியா ஒரு நல்ல இதுவா, என்ன கோவப்படாம, தூக்கம் வராம, ஒரு சோம்பல்லாம் இல்லாம, ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷா எப்போ எங்க எனர்ஜெட்டிக்கா எப்போ வேலை கொடுத்தாலும் கரெக்டாக உற்சாகத்தோட செய்யறது. அதுக்கப்புறம் நல்ல பக்தியோட இருக்கிறது, நல்ல எண்ணங்களே மனசுல வருது, கோவப்படாம யார் மேலே எரிஞ்சு விழாம அப்படிலாம் இருந்தா சாந்தமா இருக்கிறதுக்கு சத்வகுணம்னு பேர்.
ரஜோகுணம் அப்படின்னா கோபம். எல்லார பார்த்தாலும் கட்டு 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 கட்டுன்னு இடிஞ்சு இடிஞ்சு விழுறது, திட்டுறது, கோவப்படுறது, இப்படி வந்து வாய்க்கு வந்தபடிலாம் பேசுறது, இதெல்லாம் வந்து ரஜோகுணத்தின் அடையாளம். தமோ குணம் அப்படின்னா சோம்பல். அப்படியே எதுக்கு எடுத்தாலும் வந்து ஒரு இன்னைக்கு ஒரு வேலை கொடுத்தா அதை பத்து நாள் வரைக்கும் இழுத்து அடிக்கிறது, அப்படியே சொக்கி சொக்கி தூங்க விழுறது, வேலை பார்க்கும்போது கொட்டாவி விடுறது, இப்படி காலையில் எழுந்தாலும் டல்லாக இருக்குது, பார்க்கும்போதே மூஞ்சியை பார்க்கும்போதே பிரகாசமே இல்லாமல் அப்படியே சோகமாக உட்காந்துருக்கிறது, இதெல்லாம் வந்து தமோ குணம். ஆக இந்த மூன்று குணங்கள் இருக்கு, சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். யூஸ்வலாக நம்ம வந்து சத்வகுணம் வந்து காலையில் இருக்கும். அந்த காலங்கார்த்தால காலங்கார்த்தாலனா இப்போ நிறைய பேருக்கு அப் நேரத்தில் தமோ குணம் வந்துடுறது. இப்போ அதாவது தூக்கம் வந்து காலங்கார்த்தாலனாலே இப்போ தூக்கம் வந்துடுறது. ஆனால் நான் சொல்கிறேன், யூஸ்வலாக இந்த அந்த வெயில் வந்து உதிக்கிற நேரத்தில், சூரியன் உதிக்கும் நேரத்துலலாம் வந்து சத்வகுணம் நன்னா இருக்கும். அந்த நேரத்தில் அந்த அந்த வைப்ரேஷன்ஸ்லாம் நன்னா இருக்கும். இப்போ ரஜோகுணம் தமோ குணம்லாம் இப்போ பகல் வேளையில் மாறி மாறி வரும். தமோ குணம் யூஸ்வலாக ராத்திரி வேளையில் வரும். இப்போ கால நேரம் இல்லாமல் வருது தமோ குணம், அது வேறு விஷயம். தூக்கம் எப்போ எப்போ பார்த்தாலும் தூங்குறோம், அதுதான் எப்போ பார்த்தாலும் சோம்பேறியத்தான் இருக்கும், அது வேறு விஷயம். இந்த மூன்று குணங்களில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து சத்வகுணத்தை ஜாஸ்தியாக்கணும், ரஜசையும் தமசையும் குறைக்கணும். ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் குறை எவ்வளோக்கு எவ்வளோ மினிமமாக வச்சுக்க முடியுமோ, அழிச்சிட்டோம்னா நம்மளால வாழ முடியாது. இப்போ ரௌத்ரம் பழகுன்னு பாரதியாரே சொல்லியிருக்கார், தூங்காமல் இருக்க முடியாது. ஆனால் அதுக்கேற்ற வேலைகளில் அந்த அந்த இடத்துக்கேற்ற கோபம் அது மட்டும் இருக்கணுமே தவிர சத்துவகுணத்தை முக்காவாசி நேரங்களில் சத்துவகுணமே உயர்ந்தோங்கி இருக்கணும். இதை காமிக்கிறதுக்கு தான் வந்து இன்று ராவணேஸ்வர வாகனம். எதுக்கு நான் இதெல்லாம் சொன்னேன்னா, இப்போ ராவணேஸ்வர வாகனம் மூன்றாம் நாள் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த ராவணேஸ்வரனுக்கு அதான் வந்து என்ன அப்படின்னா, ராவணன் ஒரு பெரிய சிவபக்தன் உண்மையாகவே. அதாவது அவனுக்கு வந்து சத்வகுணம் ஜாஸ்தியா இருந்திருந்தா ராவணனை நம்ம இன்னைக்கு உலகத்துல தலைமையில வச்சு கொண்டாடி இருப்போம். ஏன்னா ராவணன் அவ்வளோ பெரிய சிவபக்தன், அவ்வளோ இசை ஞானி அவன். அதே மாதிரி வந்து சிவனுக்கு மேல நிறைய ஸ்தோத்திரங்கள்லாம் பண்ணியிருக்கான். அவ்வளோ பெரிய சிவபக்தன் ஒரு நாள் ரஜோகுணத்தால் பீடிக்கப்பட்டு, அதாவது கோபத்தால் அகங்காரத்தால் பீடிக்கப்பட்டு கைலாச மலையே தூக்க முய முற்பட்டான் ராவணேஸ்வரன். அம்பாள் வந்து நடுங்கிறா, இது என்னது கைலாசமே உட்கார்றது, உங்க உங்க வீட்டுல இப்பெல்லாம் வந்து வீடையே திடீர்னு யாராவது தூக்கினா எப்படி இருக்கும், கிடு கிடு கிடுன்னு ஆடும்ல, அந்த மாதிரி கைலாச மலையே தூக்க போனான். மேல சிவபெருமான் பார்வதி உட்கார்ந்துருக்கா. அம்பாள் சிவனை பார்த்தா சிவன் ஒன்றும் பண்ணல, தன்னுடைய கால் கட்டவரலால ஒரு லைட்டா ஒரு அமுத்த அமுத்தினார். கைலாச மலை கீழே ராவணன் இருக்கான், மேல சிவபெருமான் உட்கார்ந்துருக்கார், நடுவுல மலை இருக்கு. கால் கட்டவரலால ஒரு ஒரு அமுத்து அமுத்தினாராம். ராவணனுக்கு எவ்வளோ தலை எவ்வளோ கை நம்ம எல்லாருக்கும் தெரியும். பத்து தலை அப்படின்னா பத்து இன்ட்டு ரெண்டு இருபது கை ராவணனுக்கு. இருபது கையால தூக்குறான்.
அவர் அமுக்கின உடனே அப்படியே அத்தனை கையும் நஞ்சு போச்சு, அப்படியே நசுங்கிறது, அவனுக்கு வெயிட்டு தாங்கலை. ராவணன் மலையை தூக்குற அளவுக்கு பலசாலி, ஆனா அந்த கால் கட்டவரலால சிவபெருமான் அமுத்தின பாரம் அவனால தாங்க முடியல. அப்படியே கதறான், ஷோ இப்படி ஆயிடுத்தே இப்படி ஆயிடுத்தேன்னு கதறான். அந்த பக்கம் வந்து சில பேர் நந்தி தேவருங்கிறா, சில பேர் நாரதருங்கிறா, சில பேர் சப்த ரிஷிகள்ங்கிறா, யாரோ ஒருத்தர், இவாள்லாம் காம்பினேஷன் கூட வச்சுக்கோங்க. இவாள்லாம் அந்த பக்கம் வந்தா வந்து ராவணனை வந்து பார்த்தம்போது அவ பரிதாபப்பட்டு, சொச்சோ இப்படி கஷ்டப்படுறிய ராவணா, சிவபெருமானுக்கு ஒன்று பிடிக்கும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னா. என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டான் ராவணன். சாமகானம் பிடிக்கும். வேதங்கள்ல நான்கு வேதங்கள், ரிக் யஜுர் சாமம் அதர்வனம்னு நாலு வேதம். அதுல சாம வேதம் வந்து சாம கானம்பா. ஏன்னா அந்த சாம வேதமே வந்து பாட்டா பாடுவா. அந்த சாம வேதம் தான் சாம கானமா சிவனுக்கு ரொம்ப பிடிச்சதாச்சே. நீ ஒரு ராவணன் வந்து பெரிய வீண வித்வான் வேற, இந்த வீணையை வாசிச்சுண்டு இந்த சிவனுக்கு அதை சாமகானம் விசச்சின்னா சிவன் அப்படியே உருகிட மாட்டாரா, உன்னுடைய வேண்டுகோளுக்கு செவிசாய்க்க மாட்டாரா, பாத்துக்கோங்க. அப்படின்னா பாட்டால இறைவனை வந்து அடையலாம் அப்படின்னு சவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாலசேவனம்னு சொல்லி பிரகலாதன் சொல்லும் போது கீர்த்தனம்ங்கிற வார்த்தையும் போடுறான். அப்படின்னா பாட்டால தியாகராஜர் மாதிரி, முத்துசாமி தீட்சிதர் மாதிரி, ஷாமா சாஸ்திரிகள் மாதிரி, இன்னும் எத்தனையோ பேர் மாதிரி வந்து பாட்டாலேயே இறைவன் அடையறதுக்கு சாமகானம் பாடி இறைவனை வந்து நீ சாந்தப்படுத்துன்னு அவ சொல்ல, ராவணன் கேட்கறான், நான் என் கை எல்லாமே மாட்டின்னு இருக்கே, இப்ப நான் வீணைக்கு எங்க போவேன், இப்ப இந்த வெளியிலே என்னால் நகர முடியலையே, வீணைக்கு நான் எங்க போவேன்னு உடனே அது உன்னோட சாமர்த்தியம் பான்னு உடனே ராவணன் அப்பதான் யோசிக்கிறான். அவன் எவ்வளோ பெரிய சிவபக்தன் பாத்துக்கோங்கோ. தன்னுடைய தலைகள்ல பத்து தலையில ஒரு தலைய கொய்யறான், பிக்கிறான். இருபது கைகள்ல ஒரு கையை எடுக்கிறான். அந்த கையை கிழி இன்னொரு கையை இருபது கையில இன்னொரு கையை கிழிச்சு அதை வந்து அதுல இருக்க நரம்புகள்லாம் வெளியில எடுத்து இந்த கையையும் ஒரு ஆல்ரெடி ஒரு கை பிச்சிருந்தான்ல, அந்த பிச்ச கையையும் அந்த தலையையும் ஒன்றாக சேர்த்து இன்னொரு கையை வந்து கிழிச்சிருந்தான்ல, அந்த கையில இருந்த நரம்புகள் எல்லாம் அந்த ரெண்டு மேல போட்டு அதையே வீணையாக்கி கை தலை மேல வந்து ஸ்ட்ரிங்ஸ் எல்லாம் வந்து அந்த நிறம் நரம்புகள் அவனுடைய கையில இருந்த நரம்புகளிலேயே வந்து வீணையோட தந்திகளாக்கி வீணை வீணை வாசிச்சு சாமகானம் பாடினானா சிவபெருமான். அப்படியே குளிர்ந்த ஆசுதோஷின்னு பேர் சிவபெருமானுக்கு. இவர் சின்ன விஷயம் பண்ணா அப்படியே குளிர்ந்துடுவார். இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணோடனே கால் அப்படியே இந்த கட்டவரலை தூக்கிட்டார். ராவணன் பிழைத்தான். அதனால இன்னி வரைக்கும் நீங்க ராவணேஸ்வர வாகனம் மீனாட்சி அம்மன் கோயில்ல போய் பார்த்தேன் அப்படின்னா பதினெட்டு கையும் ஒன்பது தலையும் தான் இருக்கும். நீங்க இன்னைக்கு சாயங்காலம் இன்னைக்கு நைட்டு வந்து வருவார் ராவணேஸ்வர வாகனத்துல, கவுண்ட் பண்ணுங்க ராவணன் தலைய. அதுக்காக அதை மட்டும் பார்த்துட்டு இருக்காதீங்க, மேலே சிவபெருமான சிவசிவான்னு சொல்லி வணங்குங்கோ. டைம் இருந்தால் கீழே கவுண்ட் பண்ணுங்க, ஃபோட்டோலாம் வருது, ஃபோட்டோ எல்லாம் பார்த்து கவுண்ட் பண்ணுங்க. ராவணன் தலையை கவுண்ட் பண்ணல அப்படின்னா ஒம்பது தலை தான் இருக்கும்.
ஏன்னா அந்த ஒரு தலையை வந்து வீணையாக்கி அந்த கையை போட்டு வீணையாக்கி நரம்பு அந்த இதெல்லாம் போட்டு வாசிச்சான். அதனால தான் எல்லா ஊர்லேயும் ராவணேஸ்வர வாகனத்துல கையில வீணை இருக்கும். இது வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அந்த ராவணன் அந்த சத்வகுணத்தை நன்னா வளர்த்துருந்தான்னா நம்ம எல்லாரும் ராவணனை போற்றிருப்போம். அவன் வந்து மற்ற தேவையில்லாத இரண்டு குணங்களை வளர்த்ததுனால தான் சீதையை கொண்டே கடத்தி அப்புறம் ராவணனா ராமரால் அழிக்கப்பட்டான் அப்படிங்கிற சரித்திரம். அந்த ராவணேஸ்வர வாகனத்தை பார்த்துக்க நம்மளுக்கெல்லாம் சொல்ற மாதிரி முக்குணங்கள்ல சத்வகுணத்தை வளர்த்துக்கோன்னு மூன்றாம் நாள் திருவிழால சிவபெருமான் ராவணேஸ்வர வாகனத்துல திருவீதி உலா வரார். அம்பாள் கேட்கவே வேண்டாம். இவர் தான் வந்து இந்த சிவபெருமான் தான் இந்த கோபம்லாம் உண்டு, இந்த காலால் அமுக்கிறது சோதனை பண்றதுலாம் சிவபெருமான் தான். அதுக்கு டைரக்ட் ஆப்போசிட் அம்பாள் அந்த பக்கம். என்ன கேட்டதெல்லாம் கொடுக்கும் காமதேனு வாகனத்துல வரா. இவர் வந்து இருக்கிற கையை புடுங்கி அப்படி உட்காந்து பண்ணிட்டு இருக்கார். நான் சும்மா ஒரு கம்பேரிசனுக்காக சொல்றேன். ஆனா அம்பாள் வந்து கருணையே வடிவானவள்ங்கிறதுக்காக சொல்றேன். அந்த கருணையே வடிவான அம்பாள் வந்து காமதேனுல வரா. காமதேனு அப்படியே தங்க காமதேனு ஜொலிக்கும், காதுல ரெண்டு குண்டலங்களோட தலையில அந்த வேணின்னு சொல்லப்படுற பின்னலோட காமதேனு வந்து கேட்டதெல்லாம் தரும் காமதேனு. இதுவும் பாற்கடல்லேருந்து உருவான ஒரு பசு தான், தேவலோக பசு. அதற்கு மேல காமதேனுகிட்ட போய் கேட்காதுடா, காமதேனுக்கே கொடுக்கறது நான் தான், நான் தான் காமதேனுவையும் படைச்சேன் உன்னையும் படைச்சேன் எல்லாத்தையும் நான் தான் படைச்சேன்னு சொல்லி அம்பாள் வந்து அதற்கு மேல ராஜ மாதங்கியா காமதேனுவா ஷியாமலையில வந்து அம்பாள் வந்து ரொம்ப அழகா ஆச்சரியமா காட்சி தருவா. இன்னைக்கு காமதேனு வாகனம் கண்டு ரசித்து அனைவரும் வந்து உலகுய்ய வேண்டும்னு பிரார்த்திக்கிறேன். நம்ம திருப்பி டாபிக் வந்துடுவோம். உற்சவங்களை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். நேத்திக்கு சித்திர திருவிழா, அதாவது பன்னெண்டு பன்னெண்டு மாசங்களும் பன்னெண்டு திருவிழாக்கள் இருக்குன்னு சொன்னேன். அதுல வந்து வைகாசி வசந்தோற்சவத்தை பத்தி தான் இன்னைக்கு சொல்லலாம்னு ஐடியால இருந்தேன். ஆனா இப்போ மணி நாழி ஆயிடுத்து, அதனால நாளைக்கு சொல்றேன். நாளை சந்திப்போம்.